ஆறுபடை வீட்டையும் அடைக்காலும் தமிழ் கடவுள் முருகன் வீட்டுக்கு வர்ற அறிகுறிகள். முருகன் நம்ம வீட்டுக்கு வரப்போறாருங்க. ஆறுபடையப்பன் நம்ம வீட்டுக்கு வரப்போறாரு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயந்தாங்க, எல்லாருக்கும் குலதெய்வம் இருக்கும். குலதெய்வங்கள்ல பெரும்பாலும் எப்படி சொல்றது அப்படின்னா முருகன் சார்ந்த பெயர்கள் அதிகமாக ஒரு சில கும்புகள்ல இருக்கும். ஒரு கும்பல இருக்காங்க அப்படின்னா அந்த கும்பல இருக்கிறவங்க பேர் இருக்குல்ல, வேலவன், முருகன், ஆறுமுகம், செந்தில்நாதன், செந்தில்குமார், முத்துக்குமார், முத்துராஜா, இது மாதிரி அந்த முருகன் சார்ந்த பெயர்கள் அவங்க முன்னோர் காலத்திலிருந்து இருக்கும். அந்த கும்பல அந்த இருக்கிற அந்த வகையரா எல்லா மக்களுக்கும் அந்த முருகன் பேர் கண்டிப்பா இருக்கும். குமார், குமரவேல், இது போன்று நிறைய இருக்கும். சரிங்க, இருக்கட்டும். நம்ம வீட்டுக்கு இது நம்ம முருகன் வரப்போறாரு அப்படின்னா எது மாதிரி அறிகுறிகள் தெரியும் அப்படின்னா, முதல்ல அவருடைய வாகனம் என்னது? சேவல், மயில், நாகம். இதுல ஏதாவது ஒண்ண கண்டிப்பா நம்ம கண்ணில் காட்டி கொடுக்கும். அவருடைய உயிரினம், அவர் வரப்போறதுக்கு முன்னாடி அவருடைய உயிரின தரிசனம் நம்ம வீட்டுல கிடைக்கும். இரண்டாவது, நான் எப்பயும் சொல்ற மாதிரி அந்த பௌர்ணமியோட வெளிச்சம் நம்ம வீட்டுக்கு உள்ள விழுகும். சரிங்க, முருகனை பத்தி ஒரே ஒரு விஷயம்தான். எப்படி சொல்றது அப்படின்னா, தமிழ்நாட்டுல முருகனோட அந்த படை வீடு இருக்கு பாத்தீங்களா, 6 படை வீடு. அது இல்லாம எத்தனையோ மலைகள்ல அரசாட்சி புரிகிற பெருங்கடவுள் தான் நம்ம தமிழ் கடவுள் முருகன். சரி, அந்த பௌர்ணமி வெளிச்சம் தெரியும். அதே சமயம் எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு நல்ல நாள், எப்படி சொல்றது, ஒரு பௌர்ணமி நாட்கள்லையோ அல்லது முருகன் அந்த கந்த சஷ்டி அந்த நாட்கள்லையோ அந்த விரத நாட்கள்லையோ திருநீரோட வாசம் கம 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 கமன்னு வீடெல்லாம் மணக்கம், வீடெல்லாம் மணக்கங்க. இப்போ முருகன் வர்றாரு அப்படின்னா அவருடைய அந்த வாசம் இருக்குல்ல, அந்த திருநீர் வாசமானது நிறக்க நிறக்க நமக்கு கிடைக்கும். நாம அதை உணர முடியும்னு சொல்ல வரேன். சரிங்க, இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, முருகன் வீட்டுக்குள்ள வர்றாரு, வீட்டுக்கு வாசம் பண்ண போறாரு அப்படின்னா அங்க இருக்கிற அந்த குழந்தையோட அந்த ஒரு சின்ன சின்ன குழந்தைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைகளோட முகத்துல எண்ணற்ற மகிழ்ச்சியை பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா அதே சமயம் அந்த குழந்தைகள் போல அந்த தாய் இருப்பாங்கல்ல, அந்த தாயோட முகத்திலையும் மலர்ச்சி, ஒரு எப்பயும் இல்லாத ஒரு மகிழ்ச்சி அந்த தாய் அந்த குழந்தை இரண்டு பேருக்குமே நடக்கும். இப்ப முருகனுக்கு மாலை போட்டிருக்காங்க, அது விரதம் பிடிச்சிருக்காங்க, அந்த நேரங்கள்ல முருகனோட அந்த அருள் அந்த அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கும். அந்த நேரங்கள்ல இது போன்ற அதிசயங்கள்லாம் நம்மளை சுத்தி நடக்கும். அதை நாம நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா முருகனோட அனுகிரகம் இருக்கு அப்படின்னு நாம எடுத்துக்கொள்ளலாம். சரிங்க. இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். எப்படி சொல்றது அப்படின்னா, உயிரற்ற ஒரு பொருளுக்கும் உயிரற்ற ஒரு சடலத்துக்கும் உயிரை கொடுக்கிற மாபெரும் கடவுள் ஆறுபடையப்ப முருகன். அது மட்டுமல்ல, எத்தனையோ குலதெய்வ எல்லைகள்ல பேசாத தெய்வங்களையும் பேச வைக்கிற ஆகப்பெரும் சக்தி ஆறுபடையப்ப முருகன். சரி, இப்ப குலதெய்வ எல்லையில நமக்கு ஒரு சில அறிகுறிகளை காட்டி கொடுக்கும். எப்படி அறிகுறிகளை காட்டி கொடுக்கும் அப்படின்னா, அந்த எல்லையில நாகம் வாசம் செய்யறது, அந்த எல்லையில இது போன்ற சேவல் வாசம் செய்யறது, அந்த எல்லையில மயில் வாசம் செய்யறது எல்லாமே குலதெய்வ எல்லையில நடக்கும். நம்ம குலசாமி கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குலசாமி கோவில் அதை காட்டி கொடுக்கும். அதனுடைய சாரல் வீட்லையும் தெரியும், அதே சமயம் நம்ம குலதெய்வ கோவில்லையும் தெரியும். சரிங்க. இது இல்லாம என்ன அப்படின்னா, முருகன் நம்ம வீட்டுக்கு வரப்போறாரு, நம்ம வீட்டுக்கு வாசம் செய்ய போறாரு அப்படின்னா எப்படி சொல்றது, இருக்கிற இடம் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே மாறி நம்ம குடும்பத்துல இருக்க ஒரு அழகான ஒரு மன நிகழ்வை நம்ம கொண்டு வந்துடுவார். எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்துச்சுங்க, முருகனுக்கு மாலை ஓட்டம், பாத யாத்திரை போவோம், வருஷம் வருஷம் போவோம், இந்த வருஷம் எண்ணற்ற பிரச்சனை, இந்த வட்டம் நாங்கள் மாலை போட்டோங்க, எங்க கிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாறிடுச்சுங்க அப்படின்னா அந்த இடத்துல முருகன் வந்துட்டாருன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய பக்தர்களை இருக்கிற எத்துணை தீய வினைகளாக இருந்தாலும், பிள்ளையாக செய்வினையாக ஏவலாக எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் துடைத்து அது அழகான மன மகிழ்ச்சியை கொடுக்கிற இடமா மாத்திடுவார். இது ஒரு அறிகுறி தான். சரிங்க. இது இல்லாம வேற எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படின்னா, இந்த அபிஷேகம் இருக்கு பார்த்தீங்களா, அபிஷேக பிரியன்னு சொல்லுவாங்க. எப்படி விபூதியில, சந்தனத்துல, பன்னீர்ல, பஞ்சாமிர்தத்துல இது போன்ற அந்த அபிஷேக பிரியன் அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டுல நம்மளை அறியாமையே முருகனுக்கு தேவையான எல்லா படைகளையும் நம்ம வச்சு வச்சு கும்பிடுவோம்.
ஒரு நாள் ஒரு பஞ்சாமிரத்தை வச்சு கும்பிடுவோம். ஒரு நாள் நல்லா நிறக்க நிறக்க எப்படி சொல்றது அப்படின்னா பழங்களை அவருக்கு படையலா நாம வச்சு வணங்குவோம். அதே சமயம் அவர் விரும்பி ஏற்கிற அந்த இளநீரும் சரி, அதே சமயம் அவர் விரும்பி ஏற்கிற அந்த பன்னீர், இது போன்ற ஒரு சில விஷயங்களை, அந்த வாசனை திரவியங்களை நம்மளை அறியாமையே நாம வாங்கி வச்சு அந்த இடத்துல நம்ம வணங்குவோம். அப்ப அந்த நேரத்துல மாலை போட்டிருக்க வீட்டுகள்லாம் இது தானா நடக்கும். ஏன் அப்படின்னா அந்த எல்லையில முருகன் வாசம் செஞ்சுட்டாருங்கிறத அர்த்தம் தான். மறுபடியும் சொல்றேங்க, நாம வணங்குற குல தெய்வத்துக்கும் முருகனுக்கும் 100க்கு 90% தொடர்பு இருக்கும், சத்தியமா இருக்கும். பெரும்பாலான எல்லைகள் இல்லாட்டினாலும் 100க்கு ஒரு 60% குலதெய்வ கோவில்கள்ல முருகனுக்கு கண்டிப்பா அவருடைய அனுகிரகம். முருகனை வச்சே அந்த தெய்வங்கள் எல்லாமே வழி வழியா வழி வழியா பிரிஞ்சு ஒவ்வொரு தெய்வமா ஒவ்வொரு சக்திகளாக பிரிஞ்சு நிக்குங்க, கண்டிப்பா நிற்கும். ஆகச்சிறந்த கடவுள். தமிழ்நாட்டு மக்கள் எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு இடத்துக்கு போகாத இடம் இல்லை அப்படின்னா, பார்க்காத சாமி இல்லை அப்படின்னா அவர் முருகனாத்தான் இருப்பார். ஏன் அப்படின்னா கோட்டை கட்டி மலையில உய்யாரமா சிங்காரமா இந்த தமிழ் மக்களை அரசாட்சி பண்ற தெய்வம் தாங்க ஆறுபடையப்ப முருகன். அதனால இத ஒரே ஒரு விஷயம்தான், முருகனை மட்டும் நாம மனசுல நினைக்கிறதையோ வணங்காம வணங்குறதையோ நாம ஒரு காலத்துக்கும் நிறுத்திடவே கூடாதுங்க, நிறுத்திடவே கூடாது. எப்படின்னா ஒரு சாந்தத்தை கொடுப்பாருங்க, ஒரு அமைதியை கொடுப்பாரு. எவ்வளவோ உடல்நல கோளாறுகள், உடல்நல பிரச்சனைகள் எத்தனை இருந்தாலும் ஒரே ஒரு வருஷம் கந்த சஷ்டி கவசம் அந்த 6னா 7னா நீங்க அப்படியே அந்த விரதம் இருந்து பாருங்களேன், பூ போல பிறந்த குழந்தையா நம்மளை மாத்திடுவாங்க. நம்ம தேகத்தையும் நம்ம வீட்டுல இருக்கிற அந்த எதிர்மறை சக்திகளை அழகா நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலை எல்லாத்தையும் நாம கடைபிடிக்கிற அந்த ஒரு வார கந்த சஷ்டி விரதத்துல எல்லாத்தையும் மாத்தி அமைச்சிருவாரு. அப்பேற்பட்ட ஒரு அழகான ஒரு பாசமான ஒரு அன்பான உறவுகள்ல தந்தை தாய், தாய் பிள்ளை, அண்ணன் தம்பி, அது போன்ற ஒரு பந்தவாசமா இருக்கிற தெய்வம் தான் நம்ம முருகன், நம்ம ஆறுபடையப்ப முருகன். அதனால எவ்வளவோ அன்பர்கள் இருப்பாங்க. சபரிமலை அந்த ஐயன் ஹரிஹர சுதை ஆனந்த சித்தன், அந்த அவரை இந்த எருமேலி தர்ம சாஸ்தா, அந்த 18 படி அந்த கேரளா தேசத்தை அரசாலும் அந்த அவர் அந்த சபரிமலையை பார்த்துட்டு ஐயப்பனை பார்த்துட்டு வந்த கணம் முருகனை தேடி ஓடுவாங்க. போயிட்டு வந்து அங்க விரதம் பிடிச்சாங்கன்னா அடுத்து முருகனுக்கு விரதம் பிடிச்சி, ஏன்னா காலங்காலமாக பாரம்பரியமாக நம்மளுடைய மக்கள் தெய்வத்தை அப்படி வணங்கி வந்த ஒரு முறை. ஏன் அப்படின்னா அந்த அளவு முருகனை நெஞ்சுக்கு நெருக்கமா, அதே சமயம் முருகனை அளவற்ற அன்பு கொண்டு நேசிக்கிற பெருமக்கள் தான் நம்ம மக்கள் நாம. அதனால நமக்கு எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் நமக்கு முழு முதலுமா நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா முருகனை நாம காலத்துக்கு வணங்கணும். தெய்வத்துல எல்லாமே ஒண்ணுதாங்க. இது அந்த தெய்வம் அந்த தெய்வம் நம்ம பிரிச்சு பார்க்க கூடாது நம்ம. ஆனா நமக்கு ஏன் அப்படின்னா சான்றுகள், அடையாளங்கள், நம்ம இருக்கிற நம்ம இந்த தேசத்துல அந்த அடையாளங்கள் எத்துணை மலைகள்லையும் கோட்டை கட்டி அரசாண்ட ஒரு அரசன் தான் நம்மளுடைய முருகன். அவரை நாம வணங்காம வேற யார் வணங்குவா? அதனால காலத்துக்கு நாம அவரை நினைக்கணும், வணங்கணும்னு சொல்லி நமக்கு இருக்கிற அனைத்து தழும்புகளையும் காயங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் அழகா பூ போல மாற்றி கொடுக்கிற சக்தி நம்ம முருகனோட ஆலயத்திலிருந்து வர்ற அந்த விபூதிக்கும் அந்த பஞ்சாமிர்தத்துக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பதிவு அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இக்கணத்துல ஆறுபடை வீட்டையும் அடைக்கால எம்பெருமான் தமிழ்கடவுள் முருகனை வணங்கி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.